பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
இப்ப சீமானுக்கு நிலைப்பாட்டு நிலைப்பாடு காங்கிரஸும் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டாம்னு இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கட்சிகளை, அந்த தேசிய இனங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள ஒரு தமிழ் தேசியம், தமிழ் தமிழருங்கிற அடிப்படையில் பெங்காலி அந்த
அந்தந்த மாநிலத்தான தேசியங்கள்,
தேசிய கட்சிகள், அந்த அத்தகைய தன்மை கொண்ட கட்சிகளை தனக்கு ஆதரவாக திரட்டணுங்கிற எண்ண ஓட்டம் சீமானுக்கு இருக்கலாம். இப்போ வக்ஃப் போர்டு விஷயத்தில் மம்தா பானர்ஜி நிலைப்பாடும் சீமானுக்கு நிலைப்பாடும் ஒன்று. இப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்ட இந்தியா ஃபுல்லாக உள்ள கட்சிகளை தன்னுடைய மாநாட்டுக்கு அவர் அழைப்பதன் மூலமாக தான் வந்து மாறுபட்ட ஒரு ஃபெடரலிசம், ஒரு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு இந்தியாவுக்குள்ள வலுப்பெறணுங்கிற ஒரு கருத்தியலை எடுத்து போறங்கிற அடிப்படையில் ஒத்த கருத்து உள்ள இந்திய அரசியலில் ஒத்த கருத்து உள்ள கட்சிகளை அவர் அழைக்கலாம். ஏற்கனவே இந்த மாதிரி கட்சிகளை அவர் அழைச்சிருக்கிறாரு. தென் seeman ஐநூறு கோடி வாங்கிக்கிட்டு சில சீட்டுகளை வாங்கிட்டு பாஜக கூட போறாருங்கிற ஒரு சிலரின் கருத்துக்களையும், seeman பாஜக கூட்டணி போயிட்டாருங்கிற ஒரு சிலரின் கருத்துக்களையும் தவறு என்று காட்டி இவருடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் உரமாக்கும் விதமாக, இவருடைய பொய்யான போலியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் உரமாக்கும் விதமாட்டும் seeman தான் துணிச்சலாக தனித்து போட்டி என்பதை ஒரு கொள்கையாக, ஒரு தவமாக உறுதியாக நிற்கக்கூடியவர், நீடித்து நிலைத்து தனித்து போட்டியிலே போகக்கூடிய ஒரு தலைவர் என்பதை காட்டும் விதமாக கோவை இன எழுச்சி மாநாட்டில் தனித்து போட்டி என்பதை தெளிவாக seeman பறைசாற்றுவார். அதைத்தான்
இந்த seemanism அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க, அந்த புது யுக்தியை. அந்த இந்த மாநாட்டிலிருந்தே தொடங்குமா? அந்த சீமானிசம்னா என்ன?
கண்டிப்பா தொடங்கிடுவார் இந்த மாநாட்டில இருந்தே.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக அரசியல் களத்தில் மிகவும் உற்று நோக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுவது வந்து மே பதினெட்டு seeman அவர்களும் தமிழர் இன எழுச்சி மாநாடு. நாளுக்கு நாள் அந்த மாநாட்டிற்கான பரபரப்பு வந்து அதிகரிச்சுட்டே வர வேலையில் தற்போது மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களின் படைத்தளபதியான மனோரஞ்சன் பேபாபரி வந்து இந்த மே பதினெட்டு மாநாட்டில் வந்து கலந்துக்க போகிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இவை அனைத்தும் மாநாட்டிற்கான பரபரப்பை வந்து தூண்டியுள்ளது. இது வந்து seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு எழுச்சியாக பார்க்கப்படுது சார்?
என்னோட பார்வையில இது சீமானுக்கு ஒரு நகர்வை காட்டுது. தேசிய இனங்களின் ஒன்றிணைவுங்கிற ஒரு நகர்வை காட்டுது. இந்தியாவுக்குள்ள நான் மோடி சப்போர்ட்டர், மோடி இருபத்தொம்பதுலையும் பிரதமராக வரணும்னு நினைக்கக்கூடியவன், வெளிப்படையாக படக்கூடியவன். அதுக்காகத்தான் நான் பல இதுகளை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இருபது சதவீத ஏடிஎம்கே ஓட்டு உள்ளே வந்ததே நான் ஆதரிக்கிறேன். நான் எடப்பாடியோட பிட்டர் கிரிட்டிக், அதையும் நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன். ஆனால் எடப்பாடி மோடி தலைமையை ஏற்றதை நான் வரவேற்கிறேன். டெல்லி தலைமைக்கு நான் சொல்லிட்டேன், பிஎம் அவுட்டையும் அதை சொல்லிட்டேன். அவங்க வந்ததை நான் வரவேற்கிறாங்க. மற்றபடி அவர் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாதுங்கிறத நான் சொல்லக்கூடியவன் தான். இப்போ சீமானுக்கு நிலைப்பாட்டு நிலைப்பாடு காங்கிரஸும் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டான்னு இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கட்சிகளை, அந்த தேசிய இனங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள ஒரு தமிழ் தேசியம், தமிழ் தமிழருங்கிற அடிப்படையில் பெங்காலி அந்த
அந்தந்த மாநிலத்தான தேசியங்கள்
தேசிய கட்சிகள், அந்த சில கட்சிகள் அந்த மாநில மொழிகளை முன்னிறுத்தி, பிஜேடி கூட ஒரியாவை முன்னிறுத்தி தான் பண்ணுறாங்க, என்சிபி கூட மகாராஷ்டிரா மராட்டியை முன்னிறுத்தி தான் பண்ணுறாங்க. ஏதோ நேஷனல் மைண்டட் பார்ட்டிஸு, பட் அதுக்குள்ளே ஒரு தன்மை இருக்கும்போது அத்தகைய தன்மை கொண்ட கட்சிகளை தனக்கு ஆதரவாக திரட்டணுங்கிற எண்ண ஓட்டம் சீமானுக்கு இருக்கலாம். இப்போது ஸ்டாலின் வந்து இங்கே செட் காங்கிரஸ் கூட நின்று இந்த தடவை ஸ்டாலினை தான் முன்னிறுத்தினார். அதே நம்ம மறைச்சிக்கிட்டு பேசக்கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
பத்தொம்போதில் ராகுலை முன்னிறுத்தினார், இருபத்தி நாலில் ஸ்டாலினை தான் முன்னிறுத்தினார்.
நிச்சயம்.
முன்னிறுத்தி அவர் அங்கிட்ட முப்பத்தி எட்டு, இப்போ முப்பத்தொம்போதையும் ஜெயித்துட்டார். எடப்பாடி பழனிசாமி மோடியை முன்னிறுத்தினார். எடப்பாடியும் பன்னீரும் பத்தொம்போதில், இருபத்தி நாலில் அவர் மோடி மைனஸ்ன்னு வெளியே போயிட்டார். இப்போ அவர் மோடிக்கிட்டேயே மீண்டும் வந்துட்டார். நான் வரவேற்கிறேன். ஆனால் seeman வந்து மோடியும் வேண்டாம் ராகுலும் வேண்டாங்கிற அந்த ஒரு புள்ளிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்தியா ஃபுல்லாக உள்ள கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அரசியலை அவர் முன்னெடுக்கிறார். இது சட்டமன்ற தேர்தலுக்கும் போது தமிழ், தமிழர், இந்திய எதிர்ப்பு, அதை இந்தி திணிப்பு எதிர்ப்பு, இந்த மாதிரிப்பட்ட புள்ளிகளை, நீட் எதிர்ப்பு, இப்படி பல கடுமையான நிலைப்பாடுகளில் இப்போ வக்ஃப் போர்டு விஷயத்தில் மம்தா பானர்ஜி நிலைப்பாடும் சீமானுக்கு நிலைப்பாடும் ஒன்று. இப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்ட இந்தியா ஃபுல்லாக உள்ள கட்சிகளை தன்னுடைய மாநாட்டுக்கு அவர் அழைப்பதன் மூலமாக தான் வந்து மோடி சைடும் இல்லை, ராகுல் சைடும் இல்லை, ரெண்டு பேரையும் எதிர்த்து ஒரு தன்மையில் மாறுபட்ட ஒரு ஃபெடரலிசம், ஒரு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு இந்தியாவுக்குள்ள வலுப்பெறணுங்கிற ஒரு கருத்தியலை எடுத்து போகிறங்கிற அடிப்படையில் ஒத்த கருத்துள்ள இந்திய அரசியலில் ஒத்த கருத்து உள்ள கட்சிகளை அவர் அழைக்கலாம். ஏற்கனவே இந்த மாதிரி கட்சிகளை அவர் அழைச்சிருக்கிறாரு. என்னுடைய எண்ணம் அது இந்திய இறையாண்மைக்கும் தேச ஒற்றுமைக்கும் நாட்டின் நலனுக்கும் வந்ததாக இருக்கணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு.
குறிப்பாக இந்த மாநாட்டிற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து கருத்தில் கொண்டு இந்த seemanism அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க, அந்த புது யுக்தியை. அந்த இந்த மாநாட்டிலிருந்தே தொடங்குமா? அந்த seemanismனா என்ன?
கண்டிப்பாக தொடங்கிடுவார். இந்த மாநாட்டில இருந்தே மக்களை நம்பி மக்களில் ஒருவனாக இருக்கும் விவசாயிக்கு விவசாயிகளே ஓட்டளியுங்கள், மக்களே ஓட்டளியுங்கள். தனித்து நிற்கும் விவசாயிக்கு ஓட்டளியுங்கள், மக்களை நம்பி உங்களை நம்பி தனித்து நிற்கும் விவசாயிகளுக்கு வாக்களியுங்கள், விவசாயிக்கு வாக்களிங்க. அதாவது தனிச்சு போட்டியிடுறான் சீமான், தனிச்சு போட்டியிட சீமானுக்கு வாக்கு போடுங்க. சந்தர்ப்பவாத கொள்கையற்ற சந்தர்ப்பவாத கொள்கையற்ற முரண்பாடான கூட்டணியை புற கூட்டணிகளை புறக்கணிங்கள். கூட்டணி அரசியலை, கொள்கையற்ற கோமாளித்தனமான கூட்டணிகளை, பொருந்தா கூட்டணிகளை, எலித்தவளை நட்பான கூட்டணிகளை ஒரு தேர்தலில் எதிர்த்து கொண்டு அடுத்த தேர்தலில் ஒன்றிணையக்கூடிய சந்தர்ப்பவாத கூட்டணிகளை புறக்கணியுங்கள். தனித்து தொடர்ந்தே நிற்கும் நம்பகத்தன்மை உள்ள சீமானை ஆதரியுங்கள், நாம் தமிழர் ஆதரிங்கிற அந்த கோஷத்தை இங்க இந்த கோயம்புத்தூர் இதிலே ஆரம்பி ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வேர்டிங்ஸ் அவங்க என்னோட கேட்சிங்காக போடுவாங்க. அந்த மீனிங் என்னன்னா, தனித்து போட்டியிடும் சீமானா, கொள்கையற்ற முரண்பாடான எலித்தவளை நட்பான கூட்டணி அமைக்கும் எடப்பாடி பாஜகவா, தனித்து போட்டியிடும் சீமானா, முரண்பாடான கூட்டணி கொண்ட திமுக கூட்டணியா, தனித்து போட்டியிட்டு மக்களை நம்பும் சீமானா, கூட்டணியை நம்பும் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளா, தனித்து போட்டியிடும் சீமானா, கொள்கையற்ற கூட்டணியா. அப்போ தனித்து போட்டி வர்சஸ் கொள்கையற்ற கூட்டணி, இதுதான் சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நரேட்டிவா இருக்கும்.
கொள்கையற்ற கூட்டணி.
அது சீமானு தெளிவா பண்ணக்கூடியது. ரொம்ப ஸ்ரூடு பொலிட்டிஷியனான சீமான் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிறனால இயல்பாட்டே நான் தனிச்சு போட்டியிடக்கூடியவன், சந்தர்ப்பாத நிலைப்பாடு எனக்கு கிடையாது, மக்களை நம்பி நான் தனிச்சு போட்டியிடுறேன், மக்கள்ல மக்களில் ஒருத்தராக வந்தானா மக்களை நம்பி நிற்கிறேங்கிறத தெளிவாக சொல்றாரு. அதுதான் நான் விஜயை பற்றி சொன்னது. விஜய் அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, சந்தர்ப்பவாதி. அவரோட கடந்த காலமே வந்து சந்தர்ப்பவாத நிலைப்பாடு. அவர் திமுக பக்கத்துல இளைய தளபதி நின்னாரு. அது பிறகு சத்யம் தேட்டர் கொடுக்கலங்கிறக்காக கமல்ஹாசனுக்கு மன்மத அம்பு, கமல்ஹாசன் பெரிய ஸ்டார், அவர் சத்யம் தேட்டரில் அவருக்கு நல்ல கூட்டம் வரும். இவருக்கு காவலன் படத்துக்கு அன்னைக்கு டிக்கெட்டு தேட்டர் கொடுக்கலங்கிறக்காக உதயநிதி ஸ்டாலின் கூட மோதி அதுக்கு பிறகு அவர் அண்ணா திமுகவுக்கு அனில் போல ஆதரவு கொடுத்தாரு. தலைவா தலைவா படத்துக்குள்ள ஜெயலலிதா அனில் போல உதவனால அடிச்சதுனால அவர் வந்து மோடியை போய் பார்த்தாரு மோடியை போய் பார்த்தாரு. தென் அதற்கு முன்னாடியே ராகுல் காந்திகிட்ட போய் ராஜ்யசபா கேட்டார். இப்படி தன்னோட பாப்புலாரிட்டியை, சினிமா பாப்புலாரிட்டியை வச்சு ராகுல் காந்தி கிட்ட என்ன லாபத்தை பார்க்க முடியும், ராஜ்யசபா பாத்திர முடியுமா, மோடி கிட்ட என்ன லாபத்தை பார்க்க முடியும், ஸ்டாலின்கிட்ட என்ன லாபத்தை பார்க்க முடியும், ஜெயலலிதாட்ட என்ன லாபத்தை பார்க்க முடியும்னு லாபத்தை பார்க்கதே நோக்கமாக கொண்ட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி விஜய். நிறமாறும் பச்சோந்தி விஜய்ங்கிறத சுட்டி காட்டுவதன் தான் மக்களை நம்பி மக்கள் மக்களுக்காக இருநூற்றி பத்தாலும் தனித்து நிற்கக்கூடிய சீமான், நிறமாறும் பச்சோந்தி கூட்டணியை நோக்கி முதுக துணிச்சல் இன்றி முதுகலும் இன்றி மக்களை நம்பி கட்சி ஆரம்பிக்காம எடப்பாடியை நம்பி கட்சி ஆரம்பிச்சு கூட்டணி நோக்கி ஓடக்கூடியவர் விஜய்ங்கிறத காட்டும் விதமாக தான் அந்த கோயம்புத்தூர் மாநாட்டிலே தனித்து போட்டியா கூட்டணியாங்கிறதுல அடிச்சிருவார். அதுல விஜய் மட்டுமில்லை, எடப்பாடி எல்லா கூட்டணி போறவங்களையும் அடிச்சு தனிச்சு போட்டி தான் இது, நான் அஞ்சாவது முறை தனிச்சு போட்டி நிற்கிறேன், நம்பகத்தன்மையோட தனிச்சு போட்டி நிற்கிறேங்கிறதெல்லாம் அவர் முன்னெடுத்து அதை பெருசா கொண்டு போவார். இன்னொன்று பணமா இனமாங்கிறதையும் எடுப்பார். பணத்துக்கு ஓட்டு போடுறியா, இனமான தமிழனுக்கு ஓட்டு போடுறியாங்கிறதையும் எடுப்பார். இதெல்லாம் அவருக்கு நரேட்டிவா இருக்கும்.
இதுதான் இன்னைக்கு விஜய் போன்றவர்களுக்கே பெரிய குழப்பத்தை உருவாக்கி இருக்குது. தனிச்சு போட்டிங்கிறத அனௌன்ஸ் பண்ணாம நம்ம போனது தவறுங்கிறது விஜய் இப்போ உணர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிச்சுட்டு கமல்ஹாசன் மாதிரி போல்டா முப்பத்தொன்பது கேண்டிடேட்டும் போடாமல் லெட்டர் பேடா இருந்துக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தது தவறுங்கிறாரு. இப்போ எடப்பாடி கூட கூட்டணி போலாங்கிற நப்பாசையில் கொடநாடு கொலையை பற்றி பேசல, பொள்ளாச்சி இதை பற்றி பேசல, இப்போ திருப்பே வந்துட்டு தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைன்னு பேசல. சீமான் இதெல்லாம் உறுதியான நிலைப்பாட்டுக்காக பேசினாரு. இப்போ எடப்பாடி பாஜக கூட போய் பலன் நிரூபிக்காத விஜயை நம்பி ஒன்றும் இல்லை நமக்குன்னு முடிவெடுக்கும் போது விஜய் வந்து இப்போ குழப்பத்துக்குள்ள என்ன செய்யணும்னு திணறிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் அவரை பொறுத்தவரை தனிச்சு போட்டிடுங்கிற எண்ணமே இல்லை. தேர்தலை போட்டி போட்டியிடாமலே மூணு தேர்தலை தகுதியற்றவராகட்டு கடந்து போயிட்டாரு. இருநூறு முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் தயார் பண்ணிடுவாங்கிறதும் அவருக்கு கேள்விக்குறி. அப்போ இவரை மையமாக வச்சு சீமானை வந்து இந்தியா டுடே மணி விமர்சிக்கிறாரு. தகுதியற்ற இருநூற்றி முப்பத்தி நாலு தேர்தல் தொகுதிகளிலும் வேட்பாளரை தேர்வு செய்ய முடியாத, கமல்ஹாசனை போல் முப்பத்தொம்போது தொகுதியிலும் கேண்டிடேட் போட முடியாத, போலரைசேஷன் நடக்கூடிய விக்கிரவாண்டியில் பின்னங்கால் பட படைபட ஓடிய விஜய மையமாக வச்சு இருநூற்றி முப்பத்தி நாலு நிப்பாரா மாட்டாரான்னு தெரியாத விஜய மையமாக வச்சு இந்தியா டுடே மணி போன்றவர்கள் நாளைக்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு, என்ன திறமை இருக்குங்கிறது கூட தெரியாம காழ்ப்புணர்ச்சியின் வன்மத்திலையும் ஒரு சிலர் ஜாதிய உள்நோக்கமும் அதில் மணிக்கு இருக்குங்கிறாங்க, ஜாதிய உள்நோக்கமும் இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு அதுக்குள்ள போக விரும்பல. பட் அவரோட கருத்து தவறுங்கிறத மட்டும் நான் தெளிவாக சொல்றேன். அப்படிப்பட்ட மணி போன்றவர்களோட கருத்துக்களையும் தென் சீமான் ஐநூறு கோடி வாங்கிக்கிட்டு சில சீட்டுகளை வாங்கிக்கிட்டு பாஜக கூட போறாருங்கிற ஒரு சிலரின் கருத்துக்களையும், சீமான் பாஜக கூட்டணி போயிட்டாருங்கிற ஒரு சிலரின் கருத்துக்களையும் தவறு என்று காட்டி இவருடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் உரமாக்கும் விதமாக இவருடைய பொய்யான போலியான இந்தியா டுடே மணி போன்றவர்களுடைய பொய்யான போலியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் உரமாக்கும் விதமாட்டும் சீமான் தான் துணிச்சலாக தனித்து போட்டி என்பதை ஒரு கொள்கையாக ஒரு தவமாக உறுதியாக நிற்கக்கூடியவர், நீடித்து நிலைத்து தனித்து போட்டியிலே போகக்கூடிய ஒரு தலைவர் என்பதை காட்டும் விதமாக விஜய் போன்றவர்களாம் நீர்க்குமிழிகள், சந்தர்ப்பவாதிகள், லாப நோக்கில் கொண்ட அரசியல்வாதிகள், பச்சோந்தி அரசியல்வாதிகள், பல நிறம் மாறக்கூடியவர்கள், இந்திய தேசியம் என்றார்கள், திமுக என்றார்கள், அதிமுக பக்கம் சென்றார்கள், இந்துத்துவ மோடியை கோயம்புத்தூரில் பார்த்தார்கள் என்பதையெல்லாம் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் வகையில் கோவை மாநாட்டில், கோவை இன எழுச்சி மாநாட்டில் தனித்து போட்டி என்பதை தெளிவாக சீமான் பறைசாற்றுவார். அதைத்தான் தம்பி துரைமுருகனும் சரி, இடும்பாவனம் கார்த்தியும் சரி, சகோதரி பர்கானா பாத்திமா பர்கானா போன்றவர்களும் சரி தெளிவாக இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அதை பேசிட்டு இருக்காங்க.
பாத்திமா
இவ்வளவு இருந்தும் சீமான் தனித்து போட்டியிட்டு பெருசா ஜம்ப் ஆயிடுவார், எட்ட பதினாறு பதினெட்டு ஆயிடுவார் நினைக்கக்கூடிய இந்தியா டுடே மணி போன்றவர்களின் பொறாமை காய்ச்சல் பொச்சரிப்புகளுக்கு விளக்கம் கொடுக்கும் விதமாட்டும் மக்களுக்கு மக்களை தெளிவுபடுத்தும் விதமாட்டும் உறுதியான நிரந்தரமான நிலையான தனித்து போட்டி சீமானுடைய ஆயுதம் என்பதும் சந்தர்ப்பவாத பச்சோந்தித்தனமான நிலைப்பாடு விஜய் என்பதையும் பறைசாற்றும் விதமாக கோவை மாநாடு இருக்கும். இதை நாம் பேசிய பிறகு என்ன செய்ய, எப்படி செய்ய, எப்படி டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண, ரவீந்திரன் துரைசாமி நம்மளை தட்டிட்டானே அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் விஜய் விஜய் எதுவும் பேசாமல் விஜயை பற்றி பொய்ச் செய்திகளை மீண்டும் பரப்புவார்கள். இருநூற்றி பத்து நாளிலும் நிற்வதற்கே தகுதி அற்ற திறமையற்ற வேட்பாளரற்ற விஜயை பற்றி கருத்து கணிப்புகள் என்று பொய்யாக பரப்புவார்கள். இந்த பொய்கள், இந்த மாய்மாலங்கள் அனைத்தும் சீமானின் உறுதியான இருநூற்றி பத்து நாலின் வேட்பாளர்களை சமநீதி பார்வையில் நிறுத்தும் நிலை நிறுத்தும் பலமான நிலைப்பாட்டால் கதிரவனை கண்ட பனித்துளி போல் மறைந்து போகும். அதனை பறைசாற்றும் விதமாக நான் ஒருவன் தான் இங்கு இருநூற்றி பத்து நாலிலும் தனித்து போட்டியிட்டு எட்டை பதினெட்டு ஆக்கக்கூடிய சாதனை வீரனாக நிற்கப் போகிறேன் என்பதை சீமான் கோயம்புத்தூரில் பறைசாற்றுவார். அது அதுக்கு மேலேயும் போனாலும் அவருக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா எட்டு போயிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இனிமே பெரிய இதாங்கிறவளோ எட்டே வந்தாச்சு, இது இதுக்கு மேலே பெருசாக வருங்கிறத நிலைநாட்டும் விதம் தான் அவருக்கு நிலைப்பாடு இருக்கும், உறுதியான நிலைப்பாடு இருக்கும், கொள்கையில உறுதி இருக்கிறோம். மீண்டும் சொல்றேன், எனக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அவர் அவர் கொள்கையில உறுதியா இருப்பாருங்கிறத நான் சொல்றேன். இந்தியா டுடே மணி போன்றவர்கள் சீமானை விமர்சிப்பதெல்லாம் விஜய் சந்தர்ப்பவாதி, நிலையான கொள்கையை கொண்டவர் அல்ல, நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய அரசியல் எண்ணமும் கொண்டவர் அல்ல, ஒரு நீர்க்குமொழி மாறிப்பட்ட அரசியல்வாதி, நீடித்து நிலைத்து இருநூற்றி முப்பத்தி நாலிலும் தொடர்ந்து நிற்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் துணிவும் கோட்பாடும் மக்கள் நலனும் குறிக்கோளும் சீமானுக்குத்தான் உண்டு என்பதை நிலைநாட்டும் விதமாக கோவை இன எழுச்சி மாநாடு இருக்கும். இது சீமானை பற்றி கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம நெகட்டிவா பேசக்கூடிய விஜய் பேசக்கூடிய இந்தியா டுடே மணி போன்றவர்களெல்லாம் அவருக்கு சீமானுக்கு உரம் போடுவதாகவும் வளர்த்து விடுவதாகவும் அமையும். ஒருவர் தனித்து நிற்பாரா மாட்டாரா என்பதில் கூட ஒரு ஒரு தெளிவற்ற நிலையில் சீமானை பற்றி இந்தியா டுடே மணி பேசியது தவறான கருத்து என்பதெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக அது இருக்கும். இந்தியா டுடே மணியை நான் பேசுறோம்னா அந்த கருத்துக்கள் தவறுன்னு மணியில் எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்துக்களும் தவறு. சீமான் உறுதியான நிலைப்பாடு கொண்டவர், வெற்றி நடை போடக்கூடியவர் என்பதை நிலைநாட்டும் விதமாக கோவை இன எழுச்சி பொதுக்கூட்டம் சீமானுக்கு அமையும் என்று நான் கருதுகிறேன்.
இந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் யாருக்கு சிக்கலை அளிக்குதோ இல்லையோ, தவெகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை அளித்திருக்கு. ஏன்னா தன்னோட இன்னொரு கண் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து விஜய் வந்து முன்னிறுத்திருக்காரு. இந்த இன எழுச்சி மாநாடுக்கும் எந்த ஒரு அறிக்கையும் அவர் இதில் அந்த இனப்படுகொலை நாளை குறித்தும் அவர் எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்கலன்ற பட்சத்துல அந்த தமிழ் தேசியம் என்பது நீர்த்து போன ஒன்றா அவர் இதை வந்து பார்க்கப்படுகிறதா?
இல்லை ஏதாவது போலியா ஏதாவது ஒரு சும்மா ஹம்பக் ஏதாவது போட்டு பத்திரிகையில் போட்டு ஏதாவது பெருசுப்படுத்துவாங்க. அது அல்டிமேட்டாக அதில் என்ன வரும்னா கமலஹாசன் சீமான் கம்பேரிசனில் seeman எட்டு சதவீதத்துக்கு உயர்ந்த மாதிரி இந்தியா டுடே மணி போன்றவங்களாம் விஜய் seeman கம்பேரிசன்ல seeman தான் உறுதியான தெளிவான போல்டான ஒரு லீடர். விஜய் வளவளா கொலவளா வெண்டக்கா சந்தர்ப்பவாதி சுயநலவாதி பச்சோந்திங்கிற அந்த கம்பாரிசன்ல சீமானை தூக்கிறோம். கமலஹாசன் seeman கம்பாரிசனும் சீமானை உயர்த்ததுக்கு காரணம் அதுதான். தினகரன் seeman கம்பாரிசனும் சீமானை உயர்த்தினதுக்கு அதுதான் காரணம். ரெண்டு எக்ஸாம்பிள் ஏற்கனவே இருக்குது. அந்த ரெண்டு எக்ஸாம்பிளை மையமாக வச்சு தான் மூணாவது இதே நான் சொல்றேன். அதே வேளையில இன்றைக்கு வந்து கமலஹாசனுக்குன்னு ஒரு பெரிய வேல்யூ இருக்குது, அதை நான் மறுக்க வரல. அவர் வந்து விஜயோட திறமையானவருங்கிறத நிரூபிக்கும் விதமாக தான் முப்பத்தெட்டு சீட்டும் போட்டார். விஜய் கமலஹாசன் அளவு கூட திறமை திறமை உள்ளவர் அல்ல, கமலஹாசன் அளவு கூட கெப்பாசிட்டி உள்ளவர் கிடையாது. இடைத்தேர்தலில் நிற்காதவர், வேடிக்கை பார்த்தவர், என்னைக்கு கடல்ல அலை நிற்கிறது, கடல்ல நீச்சல் அடிக்க போறது. seeman கடல் நீச்சல் பண்ணி எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கக்கூடியவருங்கிறத காட்டும் விதமாக இந்த கோவை இன எழுச்சி மாநாடு சீமானுக்கு அமையும்.
ஸோ பல்வேறு சிக்கல்களை வந்து
இதுல வந்து தவெகவுக்கு சிக்கலுங்கிறது உண்மைதான். அந்த தவெகவுக்கு சிக்கலுங்கிறது வந்து அவங்க சீமான மாதிரி தனிச்சு போட்டுக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாதவங்கிறது வெளிப்படுறது தான் தவெகவுக்கு சிக்கல். seeman உறுதியான நிலையான கொள்கை உறுதிப்படைச்சவருங்கிறது இதுவும், விஜய் வந்து பச்சோந்தி நிறமாறக்கூடியவர், ஒரு உறுதித்தன்மையில் கூட்டணியாக தனிச்சாங்கிறதுல அவரால் முடிவெடுக்க முடியல, குழப்பத்தின் உச்சத்தில் இருக்கிறாருங்கிறதும் சீமானுக்கு ப்ளஸ்.
ஏன் சார் அவங்களால முடிவெடுக்க முடியலன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கூட்டணி போகிறதுனா உடனடியாக முடிவெடுத்துடலாம். ஏன்னா மற்ற கூட்டணி ஒரு இண்டாக்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நாட்கள் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண இவர்கள் வந்து சீட்டு குறையும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஏன் சார் அதை இது பண்ணுறாங்க?
எங்க பேராசை நாலு மோசடி பேர்களை வச்சு பேசிட்டா அது ஓட்டாயிருமாங்க? எலெக்ஷன் கமிஷன் சொன்னாதாங்க ஓட்டு. நீ பன்னெண்டு கோடி ரூபா கொடுத்து நாலு மோசடியா நாலு பேரை வச்சு பேச வச்சுட்டா ஓட்டாயிருமா? மோசடிங்கிற வார்த்தையை அவனவனுக்கு தைக்கிறதுக்கு தான் நான் சொல்றேன். நீ இருநூற்றி பத்து நாள் போடுறதுக்கு விஜயகாந்த் மாதிரி தகுதி உள்ளவனா இருக்கணும். கேப்டன் விஜயகாந்த் மாதிரி நீங்க இருநூற்றி பத்து நாள் போடுறதுக்கு தகுதி உள்ளவரா இருக்கணும். அதுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? அது கெப்பாசிட்டி இருக்காங்க. கமலஹாசன் கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லையே. கமலஹாசன் வந்ததும் தீப்பெட்டியை உடைச்சு திமுக அண்ணா திமுக எதிர்த்து முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியிலும் ஃபுல்லா கேண்டிடேட் போட்டார. அந்த கெப்பாசிட்டி இருக்கா உங்களுக்கு? இல்லைன்னு நிரூபிச்சிட்டீங்க. அலைக்கு பயந்தவன் என்னைக்கு கடல்ல குளிக்க முடியும்? விக்கிரவாண்டியில பறையர் வன்னியர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கையை விரிச்சுக்கிட்டு பரிதாபமா பின்னங்கால் படையில ஓடிட்டீங்களே. ஈரோடு கிழக்குல நின்னுங்க அண்ணே, நிக்கலையே. எப்படி இரநூத்தி பத்து நாள் நீங்க போட்டுட போறீங்க? எங்க இருக்கிறாங்க கேண்டிடேட் உங்களுக்கு? சும்மா தினமலர்ல நூறு கேண்டிடேட் முடிவு பண்ணுவாரு, ஏஜென்சிட்ட கொடுத்துருக்காரு, ஒன்றும் குடிக்கல, எதுவும் கிடையாது. சும்மா கப்சா நியூஸ்களை அடிச்சு விட்டுறது தான்.
வெளியாகக்கூடிய செய்திகள் அனைத்தும் வந்து அவங்களால உருவாக்கப்பட்டதா ஒன்றாக தான் இருக்கு.
கம்ப்ளீட்டா கப்சாவை உருவாக்கி விடுறது. நாலும் அரசியல் விமர்சகர்களும் நாலு பேர் தரவு இல்லாம பேசுறது, தரவு இல்லாம பேசுறது, போலியான இதை வெளியிடுறது. இப்ப பாருங்க, எல்லா ஊடகமும் விஜய் பாமக கூட்டணின்னு எல்லாரும் எழுதுறாங்க.
தொண்ணூத்தி ஏழு சீட்டுகள் கேட்டதாகவும் சொல்றாங்க பாமக வந்து அவர்கள்.
இதே மாதிரிதான் அதிமுக விஜய் கூட்டணின்னு எழுதுனாங்க. என்னையா நடந்து, எங்கேயா நடந்து? இப்ப டாக்டர் ஐயா வந்து சீமானுக்கு வந்து நிழல் பட்ஜெட் அனுப்பி வச்சாரு, பட்ஜெட் அனுப்பி வச்சாரு, இது மாநாட்டுக்கு ஆட்களை அனுப்பி கண்டிப்பா வரணும்னாரு.
அழைப்பு
இது வெளிப்படையா தெரிஞ்சது. இதையும் தாண்டி எனக்கு தெரிஞ்சது, தம்பி நீ கண்டிப்பா வரணும்னு அழைப்பு விடுத்தார். அப்ப சீமான் வந்து கலந்துக்கிறதுல சீமானுக்கு அதுல சில பிரச்சனைகள் அவர் உணர்ந்தார். ஆனைமுத்தை பற்றி சீமான் பேசுனதை தான் அன்புமணி பேசியிருக்கிறாரு. ஆனைமுத்தை பற்றி சீமான் பேசுனதான் அன்புமணி பேசியிருக்காரு. சீமான் பேசுறதுக்கு முன்னாடி அன்புமுத்து அன்புமணி எங்க ஆனைமுத்தை பற்றி பேசியிருக்காரு? காட்டுங்க பார்ப்போம், காட்டிருங்க பார்ப்போம், நான் தப்புன்னு ஒத்துட்டு போறேன். சீமான் பேசுனதான் அன்புமணி பேசியிருக்கிறாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆனைமுத்துவால தான் மண்டல் கமிஷன் வந்தது, ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்திருக்குன்னு சீமான் இதுக்கு முன்ன ஒரு பத்து தடவை பேசியிருப்பார் ஜாதிவாரி கணக்கெடுப்புல. சீமான் பேசுனது தான் இன்னைக்கு அன்புமணி பேசுறாரு. அதே மாதிரி சீமான் பொன்பரப்பி பரப்பி தமிழரசன், தமிழர் ஒற்றுமைக்காக வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கானவர்னு பலமுறை பேசியிருக்காரு. கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் முன்னோடின்னு பெரிய அளவில் பேசியிருக்காரு. வீரப்பன் தமிழர் அடையாளம்னு பேசியிருக்காரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சீமான் கேட்டிருக்கிறாரு. கேட்டுருவாரா அன்புமணி வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு? அவர் கூட்டணி அரசியல் போகக்கூடிய ஒரு அன்புமணி கேட்க முடியுமா அன்புமணி ஐயாவால? முடியாது. சீமான் அதெல்லாம் பேசுறாரு. ஆனா சீமானுக்கு வந்து மாநாட்டில் கலந்துக்கிட்டா அது வேற பிரச்சனைகள் வருமோங்கிறது வந்து பலரும் பல கருத்துக்களை சொல்லும் போது சீமான் வந்து மாநாட்டில் கலந்துக்கிறத தவிர்த்துட்டார். அதே வேளையில இந்த மாநாட்டுக்கு சிஎம் கேண்டிடேட் லெவல்ல இருந்தவங்கள ஸ்டாலின், எடப்பாடி, சீமான், அங்கேயா இங்கேயா அர்த்தநாரீஸ்வரர் லெவல்ல தனிச்சு போட்டியா கூட்டணியான்னு தெரியாத ரெண்டு கட்டானா இருக்கக்கூடிய விஜய் உட்பட நாலு பேர்ல மாநாட்டை வாழ்த்தி அறிக்கை விட்டது சீமான் மட்டும்தான். அப்ப வெளிப்படையா நமக்கு தெரிஞ்சது, பட்ஜெட் அனுப்பி கொடுத்திருக்கிறாரு, மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு, சீமான் மாநாட்டுக்கு பெருசா வாழ்த்தி பாராட்டி இருக்கிறார். இது வெளிப்படையா நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா தினமலர்லையும் மற்ற ஊடகத்திலையும் என்ன எழுதுறாங்க? விஜய் பாமக கூட்டணி, விஜய் பாமக கூட்டணிக்கு டாக்டர் ஐயா விஜயை மதிச்சாருங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் யாராவது சொல்லுங்க. ஆனா சி ஆர் பாஸ்கரன் பேசுறாருன்னு ஒரு தகவல் இருக்குது. சி ஆர் பாஸ்கரன் பேசுறாருன்னு ஒரு தகவல் இருக்கு, அது எவிடன்ஸ் இல்லை நமக்கு. சி ஆர் பாஸ்கரன் அங்க ஒரு முக்கியமான தலைவர். ஆரம்ப கட்டத்தில் அந்த கட்சி உருவாகும் போதே, வன்னியர் சங்கம் பாமக ஆகும் போதே ஒரு நிறுவன தலைவர் அல்ல பவுண்டர் மெம்பர், பவுண்டர் லீடருங்கிற அளவுக்கு அவர் உள்ள ஒருத்தர் தான். ராமதாஸ் கூட இருக்கிறாரு, ஒரு அரசியல் மதிநுட்பம் கொண்டவர் தான் அவர். அவர் பேசுறாருன்னு ஒரு தகவல் இருக்குது. ஆனா ராமதாஸ் சீமான் சம்பந்தப்பட்டது எவிடன்ஸ் இருக்கு.
எவிடன்ஸ் இருக்கு, அழைப்புதல் கொடுத்ததுக்கு எவிடன்ஸ் இருக்கு, அழைப்புதல் சீமான் வாங்கினதுக்கு எவிடன்ஸ் இருக்கு, சீமான் வெகுவா பாராட்டி பேசுறதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. அப்ப டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி கூட கூட்டணி போனாலும் பிரயோஜனம் இல்லை, ஓட் டிரான்ஸ்பரிங் இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, அஞ்சு சீட்டு தான் கிடச்சி தனிச்சு நின்று நாலு சீட்டு வந்துட்டேன்னு சொல்லும்போது சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற எண்ண ஓட்டம் டாக்டர் ராமதாஸுக்கு இருக்கு. சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற எண்ண ஓட்டம் டாக்டர் ராமதாஸ் இருக்கு. ஆனா ஊடகங்கள் வந்து அது சீமான் தனிச்சு போகக்கூடிய முடிவுல இருக்காரு, இருநூத்தி பத்து நாள் தனிச்சு போடக்கூடிய முடிவுல இருக்காருங்கிறதுக்காக ஊடகங்கள் அதை வந்து விஜய் பாமக கூட்டணி ஒரு செய்திகளை பரப்புறாங்க. ஆக விஜய்க்கு அரசியலுங்கிறது ஆதாரமற்ற பொய் செய்திகளை பரப்புறது தான் விஜய்க்கு அரசியல். விஜயின் அரசியல் என்பதே ஒரு சில அரசியல் விமர்சகர்களையும் ஊடகவியலாளர்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எவிடன்ஸ் இல்லாத பொய் செய்திகளை பரப்புவதே நான் அங்கே பார்த்தேன், அங்கே பேசுனாங்க, இங்கே பேசுனாங்கன்னு சொன்னாங்க. யாராவது சொன்னாங்களா விஜய் ஒரு பொருட்டே இல்லை, பல நிரூபிக்காத விஜய் எல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி பிஜேபி கூட போவாருன்னு?
இல்லை,
அப்ப அது நடந்துட்டு இல்லை. அப்ப நீங்க எடப்பாடி அமித்ஷாவை பார்த்தது உண்மை, அமித்ஷா அங்க வந்து கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போனது உண்மை, அப்புறம் எடப்பாடி இதுல மோடியை புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறது உண்மை. ஆனா விஜய் வந்து ரெண்டும் கட்டானா அங்கேயும் போக முடியாம வலமும் போக முடியாம இடமும் போக முடியாம பரிதவிட்டு இருக்கிறதா உண்மை. ஆனா வலமும் போக முடியாம இடமும் போகாம பரிதவிச்சு நிற்கவங்க மட்டும் காங்கிரீட்டா இல்லாம பொய் செய்திகளை மட்டும் ஊடகத்துல பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொய் செய்தி தான் இன்னைக்கு தினமலர்ல வந்தது. மாநாடு போடுறாரு, நூறு வேட்பாளர் அறிவிக்க போறாருன்னு. அது விஜய்லாம் அறிவிக்கணும், சீமான்லாம் அறிவிக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாராக உரிப்பேன் என்று, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சொல்றாரு. திமுகவுக்கு அண்ணா திமுக மாற்று இல்லைன்னு சொல்றாரு சீமான். அப்ப விஜய் உண்மையிலே தனிச்சு போட்டக்கூடிய ஒரு எண்ணம் உண்டு என்றால் சந்தர்ப்பவாத அரசியல்வாதி இல்லை, அரசியல் வியாபாரி இல்லை, பச்சோந்தி இல்லை, லாபத்துக்கு அரசியலை பார்க்க வந்தவர் இல்லை, தன் அப்பாவி ரசிகர்களை விலை பேசி எடப்பாடி கிட்ட விற்க வந்தவருக்கு இல்லைன்னு சொன்னா அவர் நான் தனிச்சு போனேன் அவர் சொல்லணுமா இல்லையா?
சொல்லியிருக்கணும்.
அவர் சொல்லலையே. அப்ப அவர் சொல்லாம பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு ஆட்களை என்கேஜ் பண்ணி பொய் பொய்யா கலர் கலரா ரீல் விடுறாங்க. இதை வந்து அறிவுபூர்வமான சகோதரர்கள் இதை ஆய்வு பண்ணி பார்க்கணும். விஜய் தொடர்பாக வரக்கூடிய செய்திகள்ல எதற்கு பிரைமரி எவிடன்ஸ் இருக்கு, இதுதான் நான் சொல்ல வர்றேன். சீமானை பற்றி வரக்கூடிய செய்திகள் எல்லாத்துக்குமே பிரைமரி எவிடன்ஸ் இருக்கு. சீமானே முதல்நிலை ஆதாரமா வந்து நிற்கிறாரு. விஜய் பற்றி வரக்கூடியதெல்லாம் வதந்திகள், பொய் செய்திகள், கப்சாக்கள் தான். அப்ப மக்கள் மத்தியிலையும் விஜய் வந்து ஒரு என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு, இவர் வலம் போவாரா இடம் போவாரா, ரெண்டும் இல்லாம நடுவில் அடிபட்டு போவாராங்கிறது மக்கள் பார்க்குறாங்க. அதைத்தான் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் இன்னைக்கு ஒரு வலைக்காட்சியில தெளிவா சொல்லியிருக்கிறான்.
நாங்க தனிச்சு நிற்கிறது என்பது கொள்கை முடிவோடு இருக்கிறோம். பலம் நிரூபிக்காத விஜய் தனித்து விடப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றாப்புல. ஏன் தனித்து விடப்பட்டிருக்கிறாரு? பவன் கல்யாண் ஏழு சதவீத வாக்கெடுத்தாரு. அவர் நாயுடுக்கு நாற்பது சதவீத வாக்கெடுத்த நாயுடுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி நாயுடு ஜெயிக்க வச்சாரு. அல்லு அர்ஜுன் பவனோட ரெண்டு மடங்கு பெரிய ஸ்டாரு, ரெண்டு மடங்கு பெரிய கூட்டத்தை காட்டினாரு. நாயுடுக்கு எதையும் கான்ட்ரிபியூட் பண்ணல. சிவாஜி கணேசன் கூட்டத்தை காட்டினாரு, எதையும் கான்ட்ரிபியூட் பண்ணல. வடிவேலு கூட்டத்தை காட்டினாரு, கான்ட்ரிபியூட் பண்ணல. அப்ப பலம் நிரூபிச்ச விஜயகாந்த் எட்டு பத்துன்னு நிரூபிச்சாரு. ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, ஜெயலலிதா சிஎம் ஆனாங்க, எதிர்கட்சி தலைவர் ஆனாங்க. பலம் நிரூபிக்காத விஜய பலம் நிரூபிச்ச ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். நான் சொன்னதுதானே இன்னை வர கரெக்டா இருக்குது. ஆதவர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமியும் விஜய் தரப்போட கூடிய ரீல்கள் எதுவுமே சரியா வரலையே. இப்பமும் கோவையில சீமான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினதை கோவையில தெளிவுபடுத்தினாரு. நீங்க தெளிவுபடுத்துறீங்க, படுத்துங்க, உங்களுக்கு அது முடியல, அதற்குள்ள துணிச்சல் இல்லை. ஆதாய அரசியலுக்காக, சந்தர்ப்பவாத அரசியலுக்காக, உங்கள் ரசிகர்களை விலை பேசி விற்பதற்காக எடப்பாடியை காத்திருக்கிறார், எடப்பாடிக்காக காத்திருக்கிறார் விஜய் என்று அரசியல் விமர்சகர்களுக்கு அல்ல, அனைத்து மக்களுக்கும் நான் இதை வந்து பறைசாற்றுகிறேன். சந்தர்ப்பவாத அரசியல்வாதி எடப்பாடிக்காக தன் நிலைப்பாட்டை சொல்ல முடியாமல் காத்து கிடக்கிறார். பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுத்து மார்க்கெட்டிங் ஆட்களை வைத்து பொய் பொய்யா கலர் கலராக ரீல் போட்டுக் கொண்டிருக்கிறார். சீமானை போல் நீங்கள் கூறுங்கள் இருநூற்றி பத்து நாளில் தனித்து போட்டி என்று. அதற்கான துணிச்சலும் மக்கள் மீது நம்பிக்கையும் எடப்பாடி விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா? அல்லது எடப்பாடியை நம்பி நாம் கட்சி ஆரம்பித்து நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போய் விடலாம், எப்படியாவது கூட்டணி அமைத்து விடலாம் என்ற எண்ண ஓட்டம் விஜய்க்கு இருக்கிறதா? அதைத்தான் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் தெளிவாக கூறுகிறார். நாங்கள் தனித்து போட்டி என்பதை கொள்கை முடிவோடு மக்களை நம்பி நிற்கிறோம். தனித்து விடப்பட்ட பிறகு தனித்து போட்டி என்று விஜய் கூறலாம் என்பதை அவர் தெளிவாக கூறுகிறார். மீண்டும் சொல்லுகிறேன், விஜய்க்கு அரசியலே அந்த மோசடியா பொய் செய்திகளை பரப்புறதான் விஜய்க்கு அரசியல்.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு சார். நேரத்துக்கு நன்றி. arasial garudan இணைந்திருங்கள். arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.